வேற ஒரு பேரையும் வச்சிருப்பாங்க மறைன்னு சொல்லுவாங்க மறைந்தா வேதம் ஒரு அர்த்தம் இருக்கிறது அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கிறது மறைந்தா என்ன மறைச்சியல் மறைந்தா என்ன மறைச்சிரு தப்பு தவறு இருக்குதான் செய்யும் மறைச்சிரு எல்லாருக்கும் கொடுத்துராத இது குறிப்பிட்ட சாரார் தான் படிக்கணும் அனைவரும் படிச்சிடக்கூடாது ஒரு சாரார் படிச்சா காதல ஈயத்தை கட்சி ஊத்துவோம் என்றெல்லாம் வேதங்களை வந்து மக்கள் சிந்திக்க கூடாது வேதங்கள் என்றால் கண்ணை மூடிக்கொண்டு நம்ப வேண்டும் அதுல தப்பு தவறு இருந்தால் பார்க்க கூடாது எல்லா வேதங்களும் சொல்லும் பொழுது இந்த ஒரு வேதம் சொல்லுது படி சிந்தி தப்பு எடுத்துக்காட்டு இல்ல அதிசயமா இல்லை இது இப்படி எவனுக்கு முடிஞ்சது உலகம் தோன்றிய காலத்தில் இருந்து இந்த இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் எவனாச்சி எந்த கொம்பன் எந்த பல்கலைக்கழகம் ஆச்சும் எந்த ஒரு அரசாங்கம் ஆச்சும் எந்த ஒரு நிறுவனமாவது ஒரு புத்தகத்தை வெளியிட்டு இதில் எவனும் தவறு காண முடியாது என்று குவல் விட முடியுமா இது கடவுளின் வார்த்தையாக இருக்கிற காரணத்தினால் அவன் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தைய சொல்றான் இன்னைக்கு உள்ளவே மெய்ப்பிக்குது அவன் தானே பழச்சான் மழை பெய்யறத பத்தி அவன் சொன்னான்னு சொன்னா அவன் என்ன சொன்னான் அப்படித்தான இருக்கு இவங்க மாறிக்கிரமா அப்ப இது கடவுளே கொடுத்த காரணத்தினால் தான் குரான் எத பேசினாலும் சரி பேசாம இல்லை சூரியனை பேசுகிறது சந்திரனை பேசுகிறது பூமியை பேசுகிறது மழையை பேசுகிறது தாவரங்களை பேசுகிறது அவற்றுடைய செயல்பாடுகளை பேசுகிறது எறும்பு தேனி என்று ஜீவராசிகளை பற்றி பேசுகிறது இலைவிலைகளை பற்றி பேசுகிறது காற்றை பற்றி பேசுகிறது வாழ்கிற பூமியை பற்றி பேசுகிறது கடலை பற்றி பேசுகிறது அதில் உள்ள அலையை பற்றி பேசுகிறது பூமிக்கு அடியில் உள்ள நிலத்தடி நீரை பற்றி பேசுகிறது எதை பேசினாலும் இந்த இருபதாம் நூற்றாண்டில் வாழ்கிற மேதை பேசுவான அதைவிட சிறப்பாக பேசுகிறது குரான் பேசுது எதை பேசினாலும் சரி இன்னைக்கு வா எந்த மேதை பத்தி சொல்லி இருக்கிறான் கரெக்டான கொண்டா இந்த பாரு குரான இன்னும் சொல்லப் போனா அவனுக்கு சொல்லிக் கொடுக்கிற மாதிரி இருக்கும் ஒண்ணு அவனை அவனுக்கு ஈக்குவலா பேசும் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு தப்பை சொல்லிக் கொடுக்கக்கூடிய வகையில குரானுடைய ஒவ்வொரு அறிவிப்பும் இருப்பதை பார்க்கிறோம் அற்புதம் எது குரான் பதினாலு நூற்றாண்டுகளாக எந்த மனிதராலும் இன்னும் உலகத்துல நான் கேட்கிறேன் உலகத்துல அதிகமா எதிர்க்கப்படுற மார்க்கம் எதுங்க இஸ்லாமா எல்லா வகையிலும் என்ன மாச்சு ஒண்ணு நடந்தா உடனே இஸ்லாத்தை டேமேஜ் பண்றது இஸ்லாத்தின் மீது குத்துறது எவனாச்சும் நாள் கிறுக்கு போய் ஓ என்னத்தையா குண்டை வச்சு விட்டான்னு வைங்களேன் இஸ்லாம்த சொல்லுதுங்கிற மாதிரி காட்டி அப்படியே இஸ்லாத்த இஸ்லாத்தின் பக்கம் மக்கள் நெருக்கணும் என்றெல்லாம் சர்வதேச அளவில் திட்டம் தீட்டப்பட்டு அறிவுஜீவிகளால் அது பரப்பப்படுகிறது இப்படி எல்லாம் பண்றீங்களப்பா இஸ்லாத்தை ஒழிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசை தானே இதை செய்யுங்களேன் எதை செய்யுங்க குரானை உங்க கையில் எடுத்துக்கிட்டு இன்னும் இது மிஸ்டேக்குன்னு கொண்டு வாங்குவோம் ஈஸியா ஒளிஞ்சிருமே குரானில் தப்புன்னு ஒளி நிரமித்து காட்டி விட்டால் உன் ஆசை நிறைவேறிவிடுமே முட்டையலை முட்டியாது முடியாத காரணத்தினால தான் நல்ல கவனிங்க ஒவ்வொரு மதத்துக்காரனும் இன்னொரு மதத்துக்காரனை திட்டுவான் எதில் திட்டுவான் தெரியுமா அந்த மதத்தினுடைய புராணத்தில் போய் திட்டுவான் அதனுடைய வரலாறு திட்டுவான் அதனுடைய சட்டங்கள்ல போய் திட்டுவான் நம்மள திட்டும் போது மட்டும்தான் எங்க வைக்குவான் நம்மள உள்ள நாள் கிறுக்கு போயில் இருக்கா அதை திட்டுவான் எதை திட்ட முடியாது குரான திட்டங்கள் அடே நீ புராண இதிகாசங்கள் எடுத்து அது தப்பு இது தப்பு அப்படி ராமர் பாலம் கட்டியிருப்பாரா கடல் கடையில் இருக்குமா இப்படி எல்லாம் கேட்பீங்கள அப்படி எல்லாம் நீ கேட்கக்கூடிய நீ இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயத்துல விஷயத்தில் அப்படி ஒரு கேள்வி எழுப்ப ஏழுமா எழுப்ப இயலாது அதனால அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான முறையில் திருமலை குரான் எல்லாம் தந்திருக்கிறான் எப்படின்னு பாருங்களேன்